எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம டிஆர்பி அப்ளை பண்ணுறதுல நிறைய டவுட்ஸ் எல்லாருக்கும் இருக்குது இல்லையா? அதை பற்றிய ஒரு சிறு பதிவு உங்களுக்காக. இப்போது நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ண போகிறோம் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ்க்காக. நிறைய டிபார்ட்மெண்ட், வேரியஸ் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும். 4000 வேக்கன்சி அப்படிங்கிறப்போ எல்லாருமே அப்ளை பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப டிலே பண்ணாமல் ஓரளவுக்கு டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டு சீக்கிரமாக அப்ளை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஓகே, இப்போது நீங்கள் டிஆர்பி வெப்சைட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு போய்க்கோங்க. போயிட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வெப்சைட்டுக்குள்ளே போனோடனே உங்களுக்கு வந்து நியூ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன், ஆன்லைன் அப்ளை எல்லாமே வரும், நோட்டிஃபிகேஷன் எல்லாமே காட்டும். அதுலேருந்து நீங்கள் வந்து அப்ளைக்குள்ளே போனீங்கன்னா, ஆன்லைன் அப்ளிகேஷனுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கேட்கும். இதில் வந்து மெயில் ஐடி, உங்களோட மெயில் ஐடியும் உங்களுடைய நம்பரும் கேட்கும், சரிங்களா? உங்களோட மொபைல் நம்பரும் கேட்கும். இப்போது இது உங்களோட மெயில் ஐடி அனுப்பிட்டீங்க அப்படின்னா, மெயில் ஐடி ஆல்ரெடி நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அப்படி ஒன்றும் இல்லைனாலும் புதுசாக நீங்கள் இப்போ தான் பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களோட மெயில் ஐடியை நீங்கள் அதில் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஓடிபி வரும் உங்களோட மெயில் ஐடிக்கு. அதுக்கப்புறம் அதை ரிஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களோட நம்பர் கேட்கும். அந்த நம்பர் கேட்கும்போது இது உங்களோட ஐடி தானா அப்படின்னு கேட்கும். ஷோர் அப்படின்னு சொல்லி அந்த பட்டன் அமுக்கினீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வந்துடும். ஓடிபி வந்தோடனே நீங்கள் அடுத்ததை கொடுக்கணும். இப்போ அந்த ஓடிபி எந்த மாதிரி நீங்கள் டைப் பண்ணிவிட்டு ஓகே கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா, வெரிஃபை கொடுத்தீங்கன்னா அது வெரிஃபை ஆயிரும். உங்களோட மெயில் ஐடி வெரிஃபை ஆகும். அதுக்கப்புறம் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு காட்டும். இந்த இதில் காட்டுது பார்த்தீங்களா, இவ்வளோ காலம்ஸும் நீங்கள் வந்து ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும். ஒரு 11 டாக்குமெண்ட்ஸ் ஒன்று ஒன்றா நீங்கள் அப்ளை பண்ண அப்ளை பண்ண அது டிக் அடிச்சுட்டே வரும், சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு வந்து என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம எதுக்கு அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிறது. அப்போது name of the post, already 2019இல் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத கேட்கும். நீங்கள் எஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் உண்டு. அந்த அப்ளிகேஷன் அவங்ககிட்ட ஆன்லைனில் இருக்கும். அதுக்கு எவிடன்ஸோ மற்றதோ எதுவுமே தேவையில்லை. நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா மட்டும் எஸ் கொடுங்க, இல்லைனா உங்களுக்கு ஃபீஸ் டீட்டெயில்ஸ் அதுவே வந்துடும், சரிங்களா? கொடுத்துருந்தா உங்களுக்கு ஞாபகம் இருந்ததுன்னா கொடுங்க. அப்போ உங்களோட அதுக்கடுத்து நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க, என்ன சப்ஜெக்ட்டு, அதெல்லாம் வந்து உங்களுக்கு வரும். அடுத்தது வந்து அந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனோட இது கேட்கும். இதில் ஆல்ரெடி பண்ணியிருக்கீங்களா, எந்த இதுக்கு பண்ணீங்க, எந்த பீரியடுக்கு பண்ணீங்க, என்ன சப்ஜெக்ட்டுக்கு பண்ணீங்க, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும். அதெல்லாம் நீங்கள் கொடுக்கலாம். கொடுத்துட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்துடும். அந்த பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்து என்ன வரும் அப்படின்னா, நம்மளுடைய பேர், டேட் ஆஃப் பர்த்து, நம்மளோட மெயில் ஐடி, அதுக்கப்புறம் வந்து நம்மளோட என்னெல்லாம் நம்மகிட்ட இருக்கோ, ஃபோட்டோ ஐடி ப்ரூஃபு, அந்த கார்டு நம்பர், என்ன ப்ரூஃப் கொடுக்கமோ அதுக்குரிய நம்பர், ஃபாதர் நேம் அதெல்லாம் வரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது காலம் நம்ம வந்திருக்கோம். அதாவது அப்ளிகேஷனுடைய ஃபஸ்ட்டு டீட்டெயில்ஸ் வந்திருக்கோம், அதெல்லாம் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு வந்து அந்த போஸ்ட்டுக்குள்ளே என்ட்ரி பண்ணுறது இப்படி ஒன்று ஒன்றா நீங்கள் நமக்கு சைடில் டிக் பண்ணிகிட்டே வரும். நம்ம கொடுக்க கொடுக்க அதுலேருந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இதுவும் அப்படி தான். என்ன ஐடி நீங்கள் கொடுக்குறீங்க, என்ன ஐடி ப்ரூஃப்னாலும் கொடுக்கலாம். நீங்கள் என்ன ஐடி ப்ரூஃப் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த ஐடி ப்ரூஃபை கடைசி வரைக்கும் நீங்கள் கரெக்டாக வச்சுக்கணும். ஆதார் கார்டு இல்லைனா வந்து பேன் கார்டு, அந்த மாதிரி எந்த கார்டுனாலும் கொடுக்கலாம். நீங்கள் அதுக்குரிய நம்பர் மற்றதெல்லாம் எப்போவுமே கையில் ரெடியாக வச்சுக்கணும். அந்த நம்பரை வந்து பின்னாடியும் கேட்கும். சரிங்களா? இப்போ இதை போட்டுக்கலாம். அடுத்தது வந்து குவாலிஃபிகேஷன், யூஜி பிஜி கண்டிப்பாக நெட்டோ பழைய 2009க்கு முன்னாடி இருக்கக்கூடிய எம்ஃபிலோ இருந்தால் எலிஜிபிள் இல்லையா? அப்போ நீங்கள் எதெல்லாம் எலிஜிபிள் அதெல்லாம் போட்டுட்டு அதெல்லாம் அந்த இதில் டிக் பண்ணிகிட்டே வரணும். அந்த பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதில் டிக் பண்ணிகிட்டே வரணும். குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத அதில் காட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் கேட்க ஆரம்பிக்கும். அதாவது எஸ்எஸ்எல்சிக்குரிய டீட்டெயில், அது ஸ்கூலு, அதுக்கப்புறம் அதோடைய நம்பர், மார்க் ஷீட்டோட நம்பர், உங்களுக்கு யார் இஷ்யூ பண்ணா, எந்த டேட்டில் பாஸ் பண்ணீங்க, எல்லாமே வந்து எந்த இயரில் பாஸ் பண்ணீங்க எல்லாமே கேட்கும். அதுக்கப்புறம் ஹையர் செகண்டரி அந்த அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும். மார்க் ஷீட்டோட நம்பரு, எப்போ பாஸ் அவுட் பண்ணீங்க, எந்த ஸ்கூலு, என்ன மீடியம் எல்லாமே கேட்கும். அதே மாதிரி ஹை ஸ்கூல் டீட்டெயில்ஸு, நீங்கள் மெயின் சப்ஜெக்ட் என்ன படிச்சீங்க எல்லாமே கேட்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன்லாம் அங்கே டிக் பண்ணீங்களோ அதெல்லாம் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் எது வரைக்கும் கொடுத்துருக்கீங்களோ அதெல்லாம் வரும். யூஜி பிஜி அதெல்லாம் வந்து எந்த இயரு அதெல்லாம் வரும். ரெகக்னைசிங் யூனிவர்சிட்டியா அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். அடுத்து பிஹெச்டிக்குரியது ரெகக்னைசிங் யூனிவர்சிட்டியா இல்லைனா டீம்டா இல்லைனா வந்து பார்ட் டைம் ஃபுல் டைம் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம், டாப்பிக்கு, இயரு, நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து அதில் டேட்டு கேட்கும். அதுக்கப்புறம் நெட்டு டீட்டெயில்ஸ், நெட்டு செட்டு இருந்துச்சுன்னா, நெட்டு செட் இருந்தது, ஜேஆர்எஃப் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்டிஎம்முக்குரிய டீட்டெயில்ஸு. இப்போ பிஎஸ்டிஎம்க்கு வந்து நீங்கள் அங்கே ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் கொடுத்துருப்பீங்க, டிக் கொடுத்துருந்தா தான் இந்த இது வந்து உங்களுக்கு கேட்கும். தமிழ் வழி சான்றிதழ் வாங்கியிருந்தால் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். 1ஆம் வகுப்பில் இருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th வரைக்கும் பிரேக் இருந்தாலும் இல்லாட்டாலும் எந்தெந்த ஸ்கூல்லலாம் மாறி மாறி படிச்சிங்களோ எல்லா ஸ்கூல்ஸ்க்குரிய டீட்டெயில்ஸும் அதில் வேணும். அதை ஃபுல்லாக நீங்கள் அந்தந்த ஸ்கூலுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணி நீங்கள் வாங்கியிருப்பீங்க. வாங்கலைன்னா அதை நோ கொடுத்துருங்க. அது ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. ஒரு கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் கிடைக்கும், அவ்வளோதான். மற்றபடி அதனால் ஒரு பெரிய பாதிப்பு உங்களுக்கு இருக்காது. ஸோ இருந்துச்சுன்னா அதை கொடுங்க. அப்போ அது யார் கொடுத்தா, எந்த ஹெச்எம் கொடுத்தாங்களா, அந்த அந்த இன்ஸ்டியூஷனில் யார் உங்களுக்கு இஷ்யூ பண்ணியிருக்கா, எந்த டேட்டில் கொடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காலம் டிக் பண்ணிகிட்டே வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஆல்ரெடி ஒரு 6 காலம் வந்து முடிஞ்சாது. அடுத்தது வந்து டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ். இது வந்து நமக்கு செல்ஃப் ஃபைனான்ஸில் இங்கே இருக்கிறவங்களோ, அட்டானமஸில் இருக்கிறவங்களோ, மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்களோ எலிஜிபிள் கிடையாது. ஜிஎல் மட்டும்தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ். அவங்க வந்து ஜேடி ஆஃபீஸ்லேருந்து எல்லாம் வாங்கியிருப்பாங்க. அந்த 3 மந்த்ஸ் போகாமல் இருந்ததுக்கெல்லாம் கழித்து எத்தனை இயர் வருதோ அத்தனை இயர்க்குரிய எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் ஜேடி ஆஃபீஸ்லேருந்து வாங்கியிருப்பீங்க. அதை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிடுங்க. அதுக்குரிய டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுங்க. அடுத்தது நீங்கள் வந்து கரெக்டாக கெஸ்ட் லெக்சர் எக்ஸ்பீரியன்ஸ் கரெக்டு அப்படின்னா மட்டும் அதை மட்டும் ஓகே கொடுங்க, எஸ் கொடுங்க. அதுக்கப்புறம் அடுத்தது வந்து நீங்கள் சென்ட்ரு, எந்த சென்டரில் எக்ஸாம் எழுத போகிறீங்க அப்படின்னு மோஸ்ட்லி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் உங்களுக்கு வந்து சென்டர் கொடுத்துருக்காங்க, அவைலபிள் இருக்குது. யாருக்கும் எங்கே தூரமாக போகிற மாதிரி இருக்காது. அவங்கவுங்க டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து எக்ஸாம்ஸ் இருக்கும். அப்போ அவங்களுடைய பிளேசஸை நீங்களே வந்து முடிவு பண்ணி சூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்கள் மேலே ஏதாச்சும் கேஸ் இருக்கா, மேபி ஏதாவது எம்ஃபில்ல டிஸ்குவாலிஃபை பண்ணாங்க, இல்லைனா பிஹெச்டியில் ஏதாவது கைடு மாற்றினதில் பிரச்சனை வந்தது, சம்திங் ஏதோ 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 எக்ஸட்ரா ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்து எஸ் கொடுத்துட்டு அதுக்குரிய டீட்டெயில்ஸ் கொடுங்க. மோஸ்ட்லி யாருக்கும் இருக்காது, அதனால் அதை நோ கொடுத்துர்லாம். அடுத்தது சென்டர் அதை நான் அப்ளை பண்ணிவிட்டு அடுத்து ஃபீஸு அதிலே வந்துடும். நீங்கள் வந்து ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு வேணுமா வேண்டாமான்னு கேட்கும். ஆல்ரெடி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களான்னு ஃபஸ்ட்டு பேஜ்லேயே கேட்டுரும். அப்போ அதில் நீங்கள் எஸ் கொடுத்துருந்தீங்கன்னா அதில் எஸ் கொடுத்தீங்கன்னா வரும். நோ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஃபீஸு, என்னென்ன கேட்டகரிக்கு என்னென்னது ஓசி, பிசிபி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கெலாம் வந்து எவ்வளோ ஃபீஸுங்கிறது அதுவே ஆட்டோமேட்டிக்காக காட்டிடும். அதுக்கு ஆன்லைன் பேமெண்ட் உண்டு. ஆன்லைன்லேயே உங்களுக்கு வந்து டெபிட் கார்டா, க்ரெடிட் கார்டா, இல்லைனா வந்து என்ன டொமஸ்டிக் கார்டா, என்ன கார்டுங்கிறத டீட்டெயில் கேட்கும். உங்கள் கார்டை கொடுத்து நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிடலாம், அதாவது ஃபீஸ் கட்டிடலாம். அதுக்கப்புறம் அடுத்து வந்து இந்த கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்காக உரியது. ஏன்னா இப்போ ஸ்கூல் டீச்சர்ஸ் நிறைய பேர் அப்ளை பண்ணுறாங்க இல்லையா, பிஹெச்டி முடித்தவங்க பண்ணுவாங்க, கவர்மெண்ட் போஸ்ட்டில் வேறு வேறு பேங்க்கில் மற்றதில் இருக்கிறவங்க ப்ரொஃபஸருக்கு அப்ளை பண்ணுவாங்க. இப்போ அவங்களுக்கெலாம் தேவைப்படும் இல்லையா, இப்போ அவங்களுக்காக இந்த காலம். அப்போ இவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபு எங்கே இருக்காங்க, எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க, எந்த கவர்மெண்ட் கீழே இருக்கிறாங்க, எவ்வளோ வருஷம் இருக்காங்க, அப்புறம் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டு, இதெல்லாம் வச்சு அவங்க இதுக்கு அப்ளை பண்ணணும். அவங்களுக்குரிய காலம் இது. இது வந்து ஆல்மோஸ்ட் நிறைய பேருக்கு தேவைப்படாது. தேவைப்படுறவங்க இந்த காலத்தை ஃபில் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதில் கொடுக்குறதான் எஸ்ஸா நோவா, ஆமாம் இல்லையான்னு கொடுத்துட்டிங்கன்னா அதுக்குரிய டீட்டெயில்ஸ் கொடுக்கணும், சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து நம்மளோட அப்லோடடுக்கு வந்துடும். அதான் லாஸ்ட்டு இது. மித்தெல்லாம் பாருங்கள், அங்கே சைடில் நமக்கு டிக் அடிச்சிட்டே வரும், ஓகே ஓகேன்னு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இதில் வந்து கேபி கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோக்கு, டாக்குமெண்ட்ஸ்க்கு ஒரு இதுக்கு 14 KB கொடுத்துருக்காங்க, ஒன்று ஃபோனுக்கு 4 KB கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து 5 KB கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து எவ்வளோ எவ்வளோ கொடுத்துருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஸ்கேன் பண்ணி உள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா, இல்லை சென்டரில் பண்ணிங்கன்னா ஸ்கேன் பண்ணி வச்சுட்டு பண்ணிங்கன்னா எல்லாத்தையும் இந்த இதில் இருக்குது பார்த்தீங்களா, அடுத்தடுத்த டாக்குமெண்ட்டை நீங்கள் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா எல்லா டாக்குமெண்ட்ஸும் உள்ளே போயிடும். மோஸ்ட்லி 10th, 12th, அப்புறம் யூஜி, பிஜி, நெட்டு, பிஹெச்டி, எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் எக்ஸ்பீரியன்ஸு, ஃபோட்டோ, அப்புறம் ஐடி கார்டு கேட்கும். ஆதார் கார்டோ பேன் கார்டோ ஏதோ ஒன்று, அந்த ஐடி கார்டு எல்லாத்தையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி உள்ளே ஏற்றிடணும். தமிழ் வழி சான்றிதழ் இருந்ததுன்னா தனித்தனியாக, யூஜிக்கு தனியாக, பிஜிக்கு தனியாக, 1 to 12th வரைக்கும், 1 to 12th வரைக்கும் எல்லாத்தையும் நீங்கள் வாங்கி வச்சுருப்பீங்க. அதெல்லாம் தனித்தனியாக, இப்போ 5th வரைக்கும்னா அந்த 1 to 5 வச்சுருந்தீங்கன்னா அதை போட்டுகிட்டே இருக்கணும். தனித்தனியாக கேட்கும். எல்லாத்துக்கும் நீங்கள் அப்லோட் பண்ணி முடிச்சிங்கன்னா ஃபைனலாக உங்களுக்கு எல்லாமே ரெஜிஸ்டர் ஆயிரும். ஃபைனலாக நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா சப்மிட் ஆயிரும். திருப்பி நீங்கள் ஓவர் வியூ பண்ணி பார்க்கணுன்னா உங்களுக்கு பார்க்கலாம். உங்களுக்குரிய எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் இருக்கும். இதுதான் உங்களுக்குரியது. இதில் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்காது. இருந்தாலும் ஃபஸ்ட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது போர்ட்டலுக்குள்ளே போகிறீங்க, ஃபஸ்ட்டு போர்ட்டலுக்குள்ளே போகிறீங்க. அடுத்தது நோட்டிஃபிகேஷன் பார்க்குறீங்க. ரிஜிஸ்டர் மெயில் ஐடி கொடுத்து ஓடிபி வரும், அதை போடுறீங்க. அதுக்கப்புறம் வந்து ஓடிபியை கன்ஃபார்ம் பண்ணுறீங்க. அடுத்து இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்துட்டு சப்ஜெக்ட் எது அப்படின்னு பார்க்குறீங்க. ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கீங்களா, எஸ்ஆர் நோ கொடுக்குறீங்க. என்ன சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல கொடுத்துடணும். என்ன சப்ஜெக்ட் போகிறீங்க, கெமிஸ்ட்ரியா, ஃபிசிக்ஸா, பாட்னியா, என்ன இதுக்கு நீங்கள் எலிஜிபிளோ அந்த இதுக்கு நீங்கள் போடுறீங்க, அதை போடணும். அடுத்து பர்சனல் டேட்டாஸ் கொடுக்கணும். அடுத்து ஏதாவது ப்ரூஃபு வந்து அட்டாச் பண்ணணும், அதோடைய நம்பர் எல்லாம் கொடுக்கணும். அடுத்து உங்களோட குவாலிஃபிகேஷன் என்னெல்லாம் இருக்கோ எல்லாம் டிக் பண்ணிடுங்க. டிக் பண்ணிங்கன்னா தான் அந்த அந்த காலம் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அடுத்து SSLC, higher secondary, high school, UG, PG, PhD, NET எல்லா டீட்டெயில்ஸும் கேட்கும். பிஎஸ்டிஎம் டீட்டெயில்ஸ் கவனமாக ஃபில் பண்ணுங்கள். அடுத்து கவர்மெண்ட் லெக்சரர்ஸ்க்கு உரியது, ஜிஎல் எக்ஸ்பீரியன்ஸ் உரியது, ஏதாவது கேஸ் எதுவும் இருந்துச்சு அப்படி அதெல்லாம் கிளியர் பண்ணியிருந்தீங்க, இல்லை கேஸே இல்லை அப்படின்னா நோ கொடுத்துருங்க. அடுத்தது என்ன சென்டர் வச்சுருக்கீங்க, இதுலேயும் கிரிமினல் கேஸ் ஏதாவது ரிஜெக்ட் ஆயிருக்கா டிகிரி அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிருக்காங்க, அதை பார்த்து ஃபில் பண்ணுங்கள். அடுத்து ஃபீஸ் உங்களுக்கு வந்துடும், அதை பார்த்து கிரெடிட் கார்டா டெபிட் கார்டான்னு பார்த்து போடுங்க. அடுத்து கவர்மெண்ட் ஸ்டாஃப்க்கு உரியது, கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ்க்கு உரியது மோஸ்ட்லி இருக்காது, இருந்ததுன்னா அதை பார்த்து கேர்ஃபுல்லாக ஃபில் பண்ணுங்கள். அடுத்து எல்லாமே அப்லோடட், ஒரு 15 டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷ் ஆயிரும். ஓகேவா? நன்றி. இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.